வழிபாட்டுல என்ன பண்ணுவாங்க, இந்த நெய்யை தேங்காயில ஊத்துறாங்கல்ல, தேங்கான்றது உடம்புங்க, நெய்யின்றது ஆன்மா. இந்த ஆன்மாவை இந்த தேங்காயின்ற நெய், தேங்காயில நெய்யை ஊற்றி நான் இறைவா உன்னை நோக்கி பயணிக்கிறேன்றது வாழ்க்கை பயணம். நம்ம வாழ்க்கை பயணம் இருமுடியில தேங்காயில நெய் ஊத்துறோமா, உடம்புக்குள்ளர ஆன்மாவை ஊற்றி இறைவனை நோக்கி பயணப்படுறோம். இந்த நெய் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுதுன்னா என்ன அர்த்தம்? ஆன்மா போய் இறைவனை அடைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த பாதை கரடு முரடான பாதை, அந்த பாதை ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த பாதை, அந்த பாதை மிக சிரமமிக்க பாதை. முள்ளும் இருக்கும் அந்த பாதையில், ஏற்றங்களும் இருக்கும், கடினங்களும் இருக்கும், கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்று சொல்லி இந்த வாழ்க்கையினுடைய பயணம் எப்படி இந்த கரடுமுரடான பயணங்கள் இருக்குமோ, வாழ்க்கை என்ற பயணத்தில் எப்படி ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்குமோ, அப்படி ஏற்றத்தாழ்வுகளையும் கரடுமுறையெல்லாம் சந்தித்து அந்த இறைவனை பார்க்கும்போது எனக்குள் இருக்கக்கூடிய ஆன்மா இறைவனிடம் சேர்ந்து விடுகிறதுன்னு அந்த நெய்யை இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணி இந்த தேங்காய் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அக்னி குண்டோன்னு அங்க இருக்கும். அக்னி குண்டத்துல தேங்காயை தூக்கி போட்டுருவோம். என்னப்பா, நான் இந்த உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா இறைவன்கிட்ட சேர்ந்துருச்சுன்னா உடம்ப தூக்கி அக்னி குண்டத்துல போட்டுருவாங்கப்பா. நாங்க உடம்ப அக்னி குண்டத்துல போட்டு ஆன்மாவை இறைவனிடம் சேர்த்து நாங்கள் வீட்டுக்கு வருகிறோம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை பாரம்பரியத்தை நம் முன்னோர்கள் ஐயப்ப யாத்திரையில கத்துக் கொடுத்துட்டு போனாங்க. அவரு அரபு நாட்டுல ஒரு கழுதையில போயிட்டு இருந்தார். அந்த காலத்துல கழுதையில போயிட்டே இருப்பாங்க. கிராமத்துல கூப்பிட்டாங்க, முல்லா முல்லா முல்லா, நிக்கல. ரெண்டாவது நாள் கழுதையில போனார், முல்லா முல்லா, நிக்கல. மூணாவது நாள் நிக்கல. நாலாவது நாள் என்ன பண்ணாங்க, கிராமத்து பெரியோர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கழுதையை பிடிச்சி நிப்பாட்டாங்க. அவரை பிடிச்சி நிப்பாட்டிட்டாங்க. இப்போ அவர் கேட்டாங்க, ஏன்னா நாங்க கிராமத்துல எவ்வளவு பெரிய ஆளு, நாங்க கூப்பிடுறோம் நிக்காம போற, நீ அவ்வளவு பெரிய ஆளா? அவர் சொன்னார், நானா நிக்காம போனேன், கழுதை நிக்காம போச்சு. நீ ஏதாவது கேட்கறதா இருந்தா கழுதைகிட்ட கேளு அப்படின்னாரு. கழுதை நீ தானே ஓட்டுற. இப்ப முல்லா சொன்னாரு, இந்த கழுதையை பத்தி உனக்கு தெரியாது, இது சண்டி கழுதை. நான் கிழக்க போனா மேற்க போகும், தெக்க போனா வடக்க போகும். நான் மூணு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். ஆஃப்டர் ஆல் இது ஒரு கழுதை தானே, நம்ம சொல்றது கழுதைக்கு புரியவே புரியாது. கழுதையோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி அது தெக்க போனா தெற்குல இருக்கிற வேலையை முடிச்சுப்பேன், வடக்குல போனா வடக்குல இருக்கிற வேலையை முடிச்சுப்பேன், கிழக்குல போனா கிழக்குல இருக்கிற வேலையை முடிச்சுப்பேன். கழுதையோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே என் வாழ்க்கை நல்லா இருந்துச்சு. அந்த moral of the story is, நாமும் சில கழுதைகளோடு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு பிரச்சனை வரும்போது அது யாரா வேணாலும் இருக்கலாம், மனைவிக்கு கணவனாக இருக்கலாம், கணவனுக்கு மனைவியாக இருக்கலாம், நமக்கு மேனேஜராக இருக்கலாம், மேனேஜருக்கு எம்ப்ளாயியா இருக்கலாம், எல்லா இடத்துலயுமே இது பொருந்தும் சார். நமக்கு ஒருத்தர் பிரச்சனை கொடுக்குறாங்களா, மூணு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஆஃப்டர் ஆல் இது ஒரு கழுதை தானே, நம்ம சொல்றது கழுதைக்கு புரியவே புரியாது. கழுதையோட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை சக்சஸ் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆபீஸ், வீடு, சொசைட்டி எல்லா இடத்துலயும் நம்ம சமாளிச்சிடலாம் சார். அவரு அரபு நாட்டுல ஒரு கழுதையில போயிட்டு இருந்தார். அந்த காலத்துல கழுதையில போயிட்டே இருப்பாங்க. கிராமத்துல கூப்பிட்டாங்க, முல்லா முல்லா முல்லா, நிக்கல.
ரெண்டாவது நாள் கழுதையில போனார். முல்லா முல்லா நிக்கல. மூணாவது நாள் நிக்கல. நாலாவது நாள் என்ன பண்ணாங்க, கிராமத்து பெரியோர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கழுதையை பிடிச்சி நிப்பாட்டாங்க. அவரை பிடிச்சி நிப்பாட்டிட்டாங்க. இப்போ அவர் கேட்டாங்க, ஏன்னா நாங்க கிராமத்துல எவ்வளவு பெரிய ஆளு, நாங்க கூப்பிடுறோம் நிக்காம போற, நீ அவ்வளவு பெரிய ஆளா? அவர் சொன்னார், நானா நிக்காம போனேன், கழுதை நிக்காம போச்சு. நீ ஏதாவது கேட்கறதா இருந்தா கழுதைகிட்ட கேளு அப்படின்னாரு. கழுதை நீ தானே ஓட்டுற. இப்ப முல்லா சொன்னாரு, இந்த கழுதையை பத்தி உனக்கு தெரியாது, இது சண்டி கழுதை. நான் கிழக்க போனா மேற்க போகும், தெக்க போனா வடக்க போகும். நான் 3 விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன். ஆஃப்டர் ஆல் இது ஒரு கழுதை தானே. நம்ம சொல்றது கழுதைக்கு புரியவே புரியாது. கழுதையோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி அது தெக்க போனா தெற்குல இருக்கிற வேலையை முடிச்சுப்பேன், வடக்குல போனா வடக்குல இருக்கிற வேலையை முடிச்சுப்பேன், கிழக்குல போனா கிழக்குல இருக்கிற வேலையை முடிச்சுப்பேன். கழுதையோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே என் வாழ்க்கை நல்லா இருந்துச்சு. அந்த moral of the story is, நாமும் சில கழுதைகளோடு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு பிரச்சனை வரும்போது அது யாரா வேணாலும் இருக்கலாம், மனைவிக்கு கணவனாக இருக்கலாம், கணவனுக்கு மனைவியாக இருக்கலாம், நமக்கு மேனேஜராக இருக்கலாம், மேனேஜருக்கு எம்ப்ளாயியா இருக்கலாம், எல்லா இடத்துலயுமே இது பொருந்தும் சார். நமக்கு ஒருத்தர் பிரச்சனை கொடுக்குறாங்களா, 3 விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஆஃப்டர் ஆல் இது ஒரு கழுதை தானே, நம்ம சொல்றது கழுதைக்கு புரியவே புரியாது. கழுதையோட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை சக்சஸ் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆபீஸ், வீடு, சொசைட்டி எல்லா இடத்துலயும் நம்ம சமாளிச்சிடலாம் சார். சரி, பொதுவாகவே வீட்டுல என்ன தெரியுமா சார் பெரிய பிரச்சனை, ஈகோன்றது மட்டும்தான் பிரச்சனை. ஒருத்தன் நாய் வளர்த்திருக்கான். இந்த நாய்க்கு ஈகோன்னு பேர் வச்சான், ஈகோன்னு பேர் வச்சான் இந்த நாய்க்கு. இப்ப இந்த நாய் ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கு. ஈகோவை தொலைக்கணும்னு ஆசைப்பட்டான். நல்லா கேட்டுக்கங்க, ஈகோவை தொலைக்கணும்னு ஆசைப்பட்டான். இந்த நாயை பக்கத்து பஸ் ஸ்டாப்ல கொண்டு போய் விட்டு வந்தான். இவர் வர்றதுக்குள்ளர நாய் வந்துருச்சு, அதாவது ஈகோ வந்துருச்சு. இவர் திரும்புறதுக்குள்ளர ஈகோ திரும்பிருச்சு. இப்ப இவர் என்ன பண்றாரு, பக்கத்து ஊருக்கு போய் விட்டுட்டு வர்றாரு. இவர் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளார நாய் வந்துருச்சு. இப்ப பார்த்தாரு, ஒரு பஸ் பிடிச்சு ஒரு 2-3 ஸ்டாப் 10 ஸ்டாப் தள்ளி போய் விட்டு வந்தாரு. இவர் வர்றதுக்குள்ளார நாய் வந்துருச்சு. என்னடா பண்றதுன்னு பார்த்தாரு. ஒரு காட்டுக்குள்ள போய் உள்ளர போய் நாயை எங்கேயோ ஒரு இடத்துல போய் விட்டாரு. விட்டு திரும்பி பார்க்கறாரு, இந்த ஆளுக்கு வர்றதுக்கு வழி தெரியல. இப்ப வீட்டுக்கு போன் அடிச்சாரு, நாய் வந்துருச்சான்னு. அது வந்துருச்சு அப்படின்னா, அது வந்துருச்சுன்னு எனக்கு தெரியும், அனுப்பிச்சு விடு, எனக்கு வர்றதுக்கு வழி தெரியல. இப்ப இந்த ஈகோவை நம்ம தொலைக்கணும்னு நினைச்சோம்னா நம்ம தாங்க தொலைஞ்சு போறோம்னு இந்த கதையை உருவக கதையாக ஜென் கதை நம்ம கத்துக் கொடுக்குது. ஒரு முறை அங்க தொழுகை பண்ணும்போது அந்த தண்ணீர் தேவைப்படுது. ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துல வந்து தொழுகை அந்த பூஜைகள் எல்லாம் பண்றதுக்கு அந்த தண்ணீர் தேவைப்படுது. அவர் கூட இருந்தவர்கிட்ட சொல்றாரு, கூட இருந்த சிஷ்யர்கிட்ட கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த இடத்துல போய் இந்த ஆத்துக்கிட்ட போய் அந்த தண்ணி எடுத்துட்டு வா, அந்த குளத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வான்னு. இப்ப அந்த சிஷ்யன் போய் தண்ணி எடுக்கிறதுக்காக போறாரு. போறப்ப ஒரு வண்டி அந்த ஆத்தங்கரையில இப்படி அந்த வண்டி ஏறி போகுது. இந்த மாட்டு வண்டி மாதிரி அந்த இதுல இருக்கும்ல, ஆத்துல அந்த வண்டி ஏறி ஏறி போகுது. இப்ப அவர் ஓடி வந்து சொல்றாரு, அங்க தண்ணி எடுக்க முடியாதுங்க, ஒரு 4 வண்டி போயிடுச்சு, அந்த தண்ணி பூரா கலங்கிருச்சு, அப்படியே கலங்கிருச்சு. இதுல தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த தண்ணி கலங்கின தண்ணியா இருக்கும், இதை பயன்படுத்த முடியாது, இறை பூஜைக்கு நம்ம அதை பயன்படுத்திக்க முடியாது. இப்ப நபிகள் ஐயா சொல்றாரு, எனக்கு வேற எங்கேயும் வேணாம், அந்த இடத்துல இருந்து தான் எடுத்துட்டு வரணும்ன்றாரு. அந்த இடத்துல இருந்து தான் எடுத்துட்டு வரணும். சார் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அந்த தகவலை படிக்க படிக்க.
திரும்ப அங்க போறா, திரும்ப அங்க போறா. இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 2 மணி நேரம் ஆகுது, 3 மணி நேரம் ஆகுது. நல்ல தெளிந்த தண்ணீர் எடுத்துட்டு கொண்டு வந்து நபிகள் ஐயாட்ட கொடுக்குறாங்க. இப்ப அவர் கேட்டாரு, எப்படி இந்த தெளிந்த தண்ணீர் கிடைச்சதுன்னு. சொன்னார், நான் ஒண்ணுமே பண்ணல, அமைதியா உட்கார்ந்திருந்தேன். அந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய மாசுகள்லாம் அடங்குற வர அமைதியா உட்கார்ந்திருந்தேன். தெளிவான தண்ணீர் மேலே வந்தது, அப்படியே எடுத்து கொண்டு வந்தேன்னா. வீட்டுல பிரச்சனை வரும்போது, வீட்டுல கலங்கி இருக்கக்கூடிய அந்த தருணத்துல நம்ம எதுவுமே பண்ண வேணாங்க. மாசு படிந்த தண்ணீரை பார்த்து கொண்டிருந்தால் போதும், அந்த மாசுக்கள் தானாய் அடங்கிவிடும். தெளிந்த தண்ணீராய் குடும்பம் எப்பொழுதும் ஜொலிக்கும். நபிகள் ஐயா கத்துக் கொடுத்த விஷயம். இந்த அன்பெல்லாம் வார்த்தையில சொல்லி புரிய வச்சிடவே முடியாதுங்க. வார்த்தையில சொல்லி புரிய வச்சிடவே முடியாது. ஒரு பையன் போய் அப்பாட்ட கேட்டிருக்கான், அப்பா அப்பா நீ அம்மாவை லவ் பண்ணவே இல்லையாப்பா அப்படின்னா. அம்மாவை நீ லவ் பண்ணவே இல்லையாப்பா? ஏன்டா அப்படின்னாரு. ஏன்டா அப்படின்னாரு. இல்ல, நீ இந்த அம்மாக்கு I love யூன்னு சொல்லவே மாட்டியப்பா. இன்னைக்கு அது ஒரு பழக்கம் வந்துருச்சு சார். எத்தனை வாட்டி I love you சொல்றாங்களோ அத்தனை வாட்டி தான் அவங்க காதலிக்கிறாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு ஒரு பழக்கம் வந்திருக்கு. இல்ல, I love you நீ சொல்லவே மாட்டியப்பா, நீ அம்மாவை காதலிக்கவே இல்லையாப்பா அப்படின்னு அப்பாட்ட போய் கேட்டான். இப்ப அப்பா சிரிச்சுட்டே இருந்தாரு. அவங்க வீட்டுக்காரம்மா வந்து குளிச்சுட்டு வெளியே வந்தாங்க. இப்ப அப்பா சொன்னாரு, மரகதம் அதை எடுத்துட்டு வா அப்படின்னாரு. ஒரு நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தாரு. அதை எடுத்துட்டு வா அப்படின்னாரு. அவங்க போய் அவரோட மூக்கு கண்ணாடி டப்பாவை எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. இவர் தோல்ல இருந்த துண்டு எடுத்து அம்மாட்ட கொடுத்தாரு. இந்த அம்மாட்ட தோல்ல இருக்கிற துண்டு எடுத்து கொடுத்தாரு. இந்த பையன் சொன்னா, எனக்கு புரிஞ்சிருச்சுப்பா. உங்களுக்கு புரிஞ்சுதா? அதை எடுத்து கொண்டு வா என்று சொல்லும் போது எதை என்று கேட்காமல் இந்த நேரத்தில் இவர் இதைத்தான் கேட்பார் என்ற ஒரு புரிதலோடு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்கல்ல, அந்த புரிதலிலும் இவ குளிச்சுட்டு வந்திருக்கா, தலை ஈரமா இருக்கு, இந்த ஈரமான தலையோட இருந்தா அவளுடைய உடம்பு கெட்டு போயிடுன்ற ஒரு அக்கறையோட துண்டை எடுத்து கொடுத்தாருல. புரிதலிலும் அக்கறையிலும் தான் காதலும் குடும்பமும் இருக்கிறதே தவிர இந்த I love you என்கிற ஒரு வார்த்தையில் கிடையவே கிடையாதுங்க. உலவி திரியும் காற்றுக்கு உருவம் சேர்க்க முடியாது, காதல் பேசும் மொழியெல்லாம் சப்த கூட்டில் அடங்காதுன்னு வைரமுத்தையா ஒரு பாட்டு எழுதியிருப்பார். வாழ்க்கை ஒரு திருவிழா, பலர் அதை கொண்டாடுவதே இல்லை, கூட்டத்தில் தொலைந்து போகிறார்கள். நாங்க திருவிழான்னா அப்படி போய் கொண்டாடணும்ல, திருவிழா கூட்டத்துல தொலைஞ்சு போயிடுறான். இந்த பரபரப்பான ஒரு வாழ்க்கையில திருவிழா கூட்டத்துல தொலைஞ்சு போயிட்டு இருக்கானே தவிர அதை கொண்டாட மறந்துட்டாயா. இந்த வாழ்க்கைன்ற வார்த்தையே வாழ்க்கை எப்படி வாழ்றதுன்னு கத்து கொடுத்துச்சான். வாழ்க்கைன்ற வார்த்தையே வாழ்க்கையிட்ட போய் மனுஷன் கேட்டிருக்கான், வாழ்க்கையே என்னை எதுக்காக படைச்ச அப்படின்னா, வாழ்க்கை அவனை வா அப்படின்னு அழைச்சது. முதல் எழுத்து வாழ்க்கை அவனை வா அப்படின்னு அழைச்சது. வாழ்க்கையே என்னை எதற்காக அழைத்தாயின்னு கேட்டான். வாழ் ஆசீர்வாதம் பண்ணுச்சு. ரெண்டாவது எழுத்து வாழ் ஆசீர்வாதம் பண்ணுச்சு. வாழ்க்கையே என்னை வா என்று அழைத்தாய், வாழ் என்று ஆசீர்வாதம் செய்தாய், நான் எதை வைத்துக் கொண்டு வாழ்வதுன்னு கேட்டான். கையை வைத்துக் கொண்டு வாழ்ன்னு சொல்லுச்சு. கடைசி எழுத்து கையை வைத்துக் கொண்டு வாழ். வாழ்க்கையே என்னை வா என்று அழைத்தாய், வாழ் என்று ஆசீர்வாதம் செய்தாய், கையை வைத்துக் கொண்டு வாழச் சொன்னாய், நான் எப்படி வாழ்வதுன்னு கேட்டான். சிறப்பு லகரத்தை எடுத்திருப்பா, வாக்கைன்னு வரும். வாக்கை காப்பாற்றி வாழ் என்று வாழ்க்கை சொன்னது. வாழ்க்கையே என்னை வா என்று அழைத்தாய், வாழ் என்று ஆசீர்வாதம் செய்தாய், கையை வைத்துக் கொண்டு வாழச் சொன்னாய், வாக்கை காப்பாற்றி வாழச் சொன்னாய். இப்படியெல்லாம் வாழ்ந்தால் எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டான். முதல் எழுத்தும் கடைசி எழுத்தையும் சேர்த்து பார். வாகை, வாகை என்றால் வெற்றி. அந்த வெற்றி உனக்கு கிடைக்கும் என்று வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுத்தது. இந்த வாழ்க்கைன்ற வார்த்தையே வாழ்க்கையை எப்படி வாழ்றது நமக்கு கற்றுக் கொடுத்துச்சான். கண்ணதாசன் கேட்டாங்க, யாருங்க கடவுள்னாங்க. பூஜ்ஜியத்துக்குள்ளே ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமல் இருப்பான் ஒருவன், அதை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். தென்னையில நீருக்குள்ளே தேக்கி வைக்கும் ஓட்டுக்குள்ளே தேங்காயை போல் இருப்பான் ஒருவன், அதை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வானவெளி பட்டினத்தில் வட்டமதி சக்கிரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன், அவனை நாடி சென்றால் அவன்தான் இறைவன். முற்றும் கசந்ததென்று பற்றறுத்து வந்தவர்க்கு சுற்றம் என நின்றிருப்பான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன். பஞ்சுபடும் பாடுபடும் நெஞ்சுபடும் பாடறிந்து அஞ்சுதலை நீக்கி வைப்பான் ஒருவன், அவன் ஆறுதலை தந்துவிடும் இறைவன். கல்லுக்குள்ளே தேரை கண்டு கருவுக்குள்ளே பிள்ளை கண்டு உள்ளிருந்து ஊட்டி வைப்பான் ஒருவன், அதை உண்டு கழித்தவர்க்கு அவன்தான் இறைவன். நெருப்புக்குள்ளே சூடு வைத்து நீருக்குள்ளே குளிர்ச்சி வைத்து கருப்புக்குள்ளும் வெண்மை வைத்தான் ஒருவன், உள்ளம் கழிந்து கண்டவர்க்கு அவன்தான் இறைவன். உள்ளத்தின் உள்விளங்கி உள்ளுக்குள் அடங்கி தான் உண்டென்று காட்டிவிட்டான் ஒருவன், அதை உணர்ந்து கொண்டவர்க்கு அவன்தான் இறைவன். கோழிக்குள்ளே முட்டை வைத்து முட்டைக்குள்ளே கோழி வைத்து வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பேர் இந்த உலகில் இறைவன். சின்னஞ்சிறு சக்கிரத்தில் ஜீவன்களை சுற்ற வைத்து தன்னை மறந்தே அமர்ந்திருப்பான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன். தான் பெரிய வீரன் என்று, தான் பெரிய வீரன் என்று தலை நிமிர்ந்து வாழ்ந்தவரை நாள் குறித்து அழைத்து செல்வான் ஒருவன், இந்த நாடகத்தை ஆட்டி வைக்கும் இறைவன் கண்ணதாசன் ஐயா.